வணக்கம். எங்க அடிச்சா வலிக்குமோ அங்க அடி கொடுத்த முதலமைச்சர் stalin அதிர்ச்சியில் seeman. அப்படி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். naam tamilar katchi தலைவர் seeman அவர்கள் சமீப வாரங்களாக மீண்டும் பெரியார் மீது கடுமையான தாக்குதல் நடத்தி வருகிறார்.
அதன்படி
அதன்படி அவருக்கு எதிராக தமிழ்நாட்டில் எழுபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் போலீசில் புகார் கொடுக்கப்பட்டும் இன்னமும் seeman மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை.
அதாவது
அதாவது வேண்டுமென்றே தன் மீது நடவடிக்கை எடுக்க வைக்க வேண்டும் என்பதற்காக seeman அவர்கள் இவ்வாறு செய்து வருவதாக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கருதி வருகிறார்.
அவ்வாறு
அவ்வாறு seeman கைது செய்யப்படும் பட்சத்தில் தமிழகம் முழுவதும் seeman பேசப்படும் நபராக மாறிவிடுவார்.
மேலும்
மேலும் இது மக்கள் மத்தியில் அவருக்கு தேவையில்லாத ஒரு அனுதாப அலையை ஏற்படுத்திவிடும்.
இதனை
இதனை தவிர்ப்பதற்காகவே தேவையில்லாமல் சீமானை பெரியாளாக ஆக்கிவிட வேண்டாம் என்று கருதி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தொடர்ந்து seeman மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது.
முன்னதாக
முன்னதாக கலைஞர் கருணாநிதி அவர்கள் குறித்தும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறித்தும் மிகவும் கடுமையான வகையில் seeman அவர்கள் விமர்சனம் செய்து வந்தார்.
அப்போதாவது
அதாவது seeman கைது செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அப்போதும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் பொறுமை காத்தார்.
தற்போது
தற்போது பெரியார் குறித்து மிகவும் கடுமையான விமர்சனங்களை seeman அவர்கள் முன்வைத்து வருகிறார்.
ஆனால்
தற்போதும் seeman மீது எந்த விதமான சட்ட நடவடிக்கையும் மேற்கொள்ளப்படவில்லை. இந்த நிலையில் சாதுரியமாக யோசித்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சீமானுக்கு எங்கு அடித்தால் வலிக்குமோ அங்கு அடி கொடுத்துள்ளார்.
முதலமைச்சர்
முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயலை சற்றும் எதிர்பார்க்காத seeman அதிர்ந்து போயுள்ளதாக கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது இன்று காலை சென்னையில் ஆங்காங்கே கருப்பு வெள்ளையில் சில போஸ்டர்கள் கவனத்தை ஈர்த்தன.
அதில்
அதில் அண்டப்புழுகனோடு இனியும் இருக்கப் போவதில்லை, மானங்கெட்ட உன்னோடு இனியும் இருக்கப் போவதில்லை என்று அந்த போஸ்டர்களில் வாசகங்கள் இருந்தன.
அதாவது
அதாவது நாளை காலை சென்னை அண்ணா அறிவாலயத்தில் சுமார் மூன்றாயிரத்திற்கும் அதிகமான naam tamilar katchi நிர்வாகிகள் திமுக தலைவரும் முதலமைச்சருமான mk Stalin அவர்கள் முன்னிலையில் திமுகவில் சேர இருக்கின்றனர். நாம் தமிழர் கட்சியிலிருந்து கடந்த சில மாதங்களாகவே உட்கட்சி பிரச்சினை காரணமாக பல மாவட்டங்களில் நிர்வாகிகள் வெளியேறினர்.
நாம்
அவர்கள் seeman மீது பல்வேறு புகார்களை கூறினார்கள். குறிப்பாக கடந்த சில வாரங்களாக பெரியார் மீது seeman வார்த்தை தாக்குதல் நடத்தி வரும் நிலையில் இதை பிடிக்காமலேயே பல நிர்வாகிகளும் வெளியேறினார்கள். இவர்களில் சில மாவட்டங்களில் திமுகவில் ஆங்காங்கே சேர்ந்துள்ளனர். ஆனால் தமிழகம் முழுவதும் naam tamilar katchi நிர்வாகிகளை தொடர்பு கொண்டு அவர்களை ஒருங்கிணைக்கும் வேலையை செய்து வந்தார் திமுக மாணவரணி தலைவர் ராஜீவ்காந்தி.
ஏற்கனவே
ஏற்கனவே naam tamilar கட்சியில் முன்னணி செயல்பாட்டாளராக இருந்த ராஜீவ்காந்தி சில வருடங்களுக்கு முன்பு அக்கட்சியிலிருந்து விலகி திமுகவில் சேர்ந்தார்.
இந்த நிலையில்
நிலையில் ராஜீவ்காந்தியின் ஒருங்கிணைப்பில் தமிழகம் முழுவதும் பல மாவட்டங்களைச் சேர்ந்த நாம் தமிழர் மாவட்ட செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் உள்ளிட்ட சுமார் மூன்றாயிரம் பேர் நாளை அறிவாலயத்தில் திமுகவில் இணைகிறார்கள்.
இதில்
கடந்த காலங்களில் naam tamilar katchi சார்பில் வேட்பாளர்களாக களமிறக்கப்பட்ட பலரும் இடம்பெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் சீமானை ஆட்டம் காண வைத்துள்ளதாக கூறப்படுகிறது.
அதாவது
அதாவது தன்னை கைது செய்வார்கள் என்று காத்துக் கொண்டிருந்த சீமானுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இப்படி ஒரு அடி கொடுப்பார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை.
seeman
சீமானை கைது செய்து அவரை தலைப்பு செய்திகளில் தொடர்ந்து வைத்திருப்பதை விட அவரை அரசியல் ரீதியாக அமைப்பு ரீதியாக பலவீனமாக்குவதே முக்கியம். அதை தான் தற்போது திமுக மிக அமைதியாக செய்து வருவதாக கூறப்படுகிறது.
ஒவ்வொரு
ஒவ்வொரு மாவட்டத்திலும் நாம் தமிழர் கட்சியில் தீவிரமாக செயல்பட்ட நிர்வாகிகள் விலகிவிட்டனர். அவர்கள் அனைவரும் திமுகவிற்கு வருகின்றனர். நாளை திமுகவில் இணையும் மூவாயிரம் பேரும் நாம் தமிழர் கட்சியின் நிர்வாகிகள்.
எரிவதை
எரிவதை பிடுங்கினால் கொதிப்பது அடங்கும் என்பதை போல seeman கட்சி ஒவ்வொரு மாவட்டமாக உருவி வருகிறது திமுக.
எங்க
எங்க அடிச்சா வலிக்குமோ அந்த இடத்தில் அடி கொடுத்து சீமானுக்கு சாக்கு கொடுத்துள்ள முதலமைச்சர் மு க Stalin அவர்கள் செய்துள்ள இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.